தமிழ்நாடு அரசின் நியாய விலைக்கடைகளில் இந்தோனேசியா, மலேசியா பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய்களை மானிய விலையில் வழங்கக்கோரி பல்லடத்தில் பேருந்து நிலையம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களான தேங்காய், நிலக்கடலை, எள் உள்ளிட்ட எண்ணெய் வகைகளுக்கு ஊக்குவிப்பு செய்யாமல், மானியம் வழங்காமல் இந்தோனேசியா, மலேசியா பாமாயிலை லிட்டர் ரூபாய் நூறுக்கு தமிழ்நாடு அரசு வாங்கி ரூபாய் முப்பதுக்கு நியாய விலை கடைகளில் ஒரு லிட்டருக்கு எழுபது ரூபாய் மானியம் கொடுத்து விற்பனை செய்கிறது. திமுக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் தேங்காய் எண்ணெய் விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கும் பாமாயிலை தடை செய்து நன்மை விளைவிக்கும் உள்நாட்டு எண்ணெய்களை விற்பனை செய்ய வேண்டும் என முப்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள தென்னை விவசாயிகளும் விவசாய சங்கங்களாலும் தொடர்ச்சியாக வைத்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ரூபாய் இருபதுக்கு விற்பனையை கொண்டு இருந்த தேங்காய் தற்போது ரூபாய் பத்துக்கு மட்டுமே விற்பனையாவதால் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் உள்ள தமிழ்நாட்டின் இருபது லட்சம் தென்னை விவசாயிகள் மிக கடுமையான நஷ்டத்தில் உள்ளதாகவும் பதினெட்டு மாவட்டங்களில் தமிழ்நாடு அரசை உடனடியாக இந்தோனேஷியா, மலேசியா பாமாயிலை நியாய விலைக்கடைகளில் மானிய விலையில் வழங்கும் திட்டத்தை ரத்து செய்து தமிழ்நாட்டின் எண்ணெய் வித்துக்களான தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய் ஆகியவற்றை வழங்கக்கோரி திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையத்தின் முன்பு ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். இந்த போராட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களின் நட்பமைப்புகள், தமிழ்நாடு காவேரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், ஐக்கிய விவசாயிகள் சங்கம், ஈஸ்ட் கோஸ்ட் தென்னை விவசாயிகள் சங்கம், தமிழ்நாடு கூலி விவசாயிகள் சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கம், தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பினர் பங்கேற்றுள்ளனர். விவசாயிகளின் சாலை மறியல் போராட்டத்தால் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
நல்லெண்ணெயை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. உழவனின் வாழ்க்கையை வளப்படுத்தும் வகை விடமாட்டோம், விடமாட்டோம்.
அரெஸ்ட் பண்றாங்க, அரெஸ்ட் பண்றாங்க,
ரத்து செய், ரத்து செய்.
அரெஸ்ட் பண்றாங்க.
தேர்தல் வாக்குறுதி தெரிவித்தபடி அஞ்சு நிமிஷம் இருங்க போதும், அவ்வளவுதான். அஞ்சு நிமிஷம் கத்திட்டு போதும், வெளியே கத்த மாட்டேங்கிறீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும். தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, ஓட்டு வாங்க விவசாயி தேவை, ஓட்டு வாங்க விவசாயி தேவை, ஓட்டு வாங்க விவசாயி தேவை. வாழ வைப்பது பன்னாட்டு கம்பெனியா? அநியாயம். தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்று. ஓயாதே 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 ஓயாதே. தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி நிறைவேறும் வரை போராட்டம் ஓயாதே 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 ஓயாதே. பல்லடம் தொடங்கி தமிழ்நாடு எங்கும், பல்லடம் தொடங்கி தமிழ்நாடு எங்கும் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில், இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் சாலை மறியல் போராட்டம். பாமாயில் இறக்குமதி ரத்து செய்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெயை வழங்கிட போராட்டம் இது போராட்டம். யாருக்காக யாருக்காக? தமிழக அரசு, டெல்லி அரசு, தமிழக அரசு, டெல்லி அரசு, யாருக்காக யாருக்காக? உழவனின் வாழ்க்கையை அழிப்பதற்கு அரசாங்கமா? அழிப்பதற்கு அரசாங்கமா? ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. தேர்தல் வாக்குறுதியை, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற நிறைவேற்ற. ஓயாதே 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 ஓயாதே. உழவர்களின் கோரிக்கை வெல்லும் வரை போராட்டம் ஓயாதே ஓயாதே. சட்டசபை நடத்திட கோரிக்கையை, உழவர்களின் கோரிக்கையை கோரிக்கையை உழவர்களின் கோரிக்கையை
தமிழ்நாடு அரசினுடைய நியாய விலை கடைகளிலே இந்தோனேசியா, மலேசியாவிலிருந்து ஒவ்வொரு மாசமும் ரெண்டு கோடி லிட்டர் பாமாயிலை லிட்டர் நூறு ரூபாய்க்கு இறக்குமதி செய்து எழுபத்தஞ்சு ரூபாய் ஒரு லிட்டருக்கு மானியம் கொடுத்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனா உள்நாட்டில் எண்ணெய் வித்துக்களை உற்பத்தி செய்யக்கூடிய தென்னை விவசாயிகளும் நிலக்கடலை விவசாயிகளும் எள் விவசாயிகளும் விவசாயத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். விவசாயம் வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்துல மானியம் வெளிநாட்டு விவசாயிகளுக்கு கொடுப்பதா? முப்பது ஆண்டுகளாக விவசாயிகள் இந்த கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக இந்த திட்டத்தை வெளிநாட்டு விவசாயிகளுக்காக தமிழ்நாட்டு வரி பணத்திலிருந்து மானியம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்து நியாய விலைக்கடையில மானிய விலையில உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களான தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய் உள்ளிட்ட அனைத்து எண்ணெய் வித்துக்களையும் வழங்க கோரி தொடர்ச்சியாக சென்னையில நாங்கள் வாழ் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினோம். தற்போது சாலை மறியல் போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ச்சியாக இடைவிடாது உறுதியாக அனைத்து விவசாயிகளையும் விவசாய சங்கங்களையும் அரசியல் கட்சிகளையும் ஒருங்கிணைத்து தொடர்ச்சியாக போராடுவோம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த எலெக்ஷன்ல உங்களோட நடவடிக்கை எப்படி இருக்கும்? சப்போஸ்
எங்க கோரிக்கையை நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் எங்க ஓட்டு கிடைக்கும், இல்லாட்டி சத்தியமா கிடைக்காது. எங்க கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாம நாங்க எதுக்கு ஓட்டு போடணும்? மலேசியா, இந்தோனேசியா விவசாயிக்கு தான் மானியம் கொடுக்குறாங்க, அங்கேயே ஓட்டு கேட்கட்டும். தமிழ்நாட்டு விவசாயிட்ட எதுக்கு ஓட்டு கேட்டு வர்றோம்? எங்களுக்கு எந்த ஒரு மானியம் இல்ல. நாங்க தென்னை மரத்து இருபது ரூபாய்க்கு வித்துறாங்க, பத்து ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குது. நிலக்கடலை பொறிக்கிற கூலி கூட கட்டுப்படியாக மாட்டேங்குது. இன்னைக்கு அவ்வளவு கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் உள்நாட்டு விவசாயிகள் இருக்க வெளிநாட்டு விவசாயிகளுக்கு சிவப்பு கம்பளம் விரிவிப்பது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக உடனடியாக தமிழக அரசு இந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய உடனடி கோரிக்கை.
இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பாமாயிலுக்கு வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
பாம் ஆயில், அதாவது இந்தியாவில வந்து எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி என்பது மிக மிக குறைவு. எழுபத்தி ரெண்டு சதவீத எண்ணெய் வித்துக்களை நாம வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்துட்டு இருக்கிறோம். அதுல மிகப்பெரிய அளவு வகிப்பது பாமாயில். இந்தியாவில் உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களை இவங்க உற்பத்தி செய்வதற்கு விவசாயிகளுக்கு ஊக்கம் கொடுக்காதனால, மானியம் கொடுக்காதனால, கட்டுப்படியான விலை கொடுக்காதனால விவசாயிகள் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியை கைவிட்டுட்டாங்க. அப்புறம் வெளிநாட்டு உற்பத்தி நம்பி இருக்க வேண்டிய சூழலை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது. தற்சார்பு இந்தியா, தற்சார்பு இந்தியான்னு முதல்வர் இருந்து பிரதமர் வரைக்கும் சொல்றீங்க, தற்சார்பு விவசாயம்ங்கிறீங்க, தற்சார்பு வாழ்க்கைங்கிறீங்க. ஆனா உள்நாட்டுல எண்ணெய் வித்துக்களை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆக உள்நாட்டு விவசாயிகளுக்கு எண்ணெய் வித்துக்களுக்கு மானியம் கொடுத்தா அதோட உற்பத்தி அதிகரிக்கும், நாட்டோட பொருளாதாரம் மேம்படும். எத்தனை நாளைக்கு வெளிநாட்டை நம்பி நீங்க விவசாயிகளுக்கு இந்திய மக்களுக்கு சோறு போட முடியும்? நூத்தி ஐம்பது கோடி மக்களை வந்தாச்சு. வெளிநாட்டு எண்ணெய் வித்துக்களையும் வெளிநாட்டு பருப்புகளையும் நம்பி இத்தனை நாள் சோறு போட்ட முடியுமா? ஆனா உள்நாட்டு பருப்புகளுக்கு விலை இல்லை, உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களுக்கு விலை இல்லை. ஆக உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களுக்கு மானியம் கொடுக்காமல், உற்பத்தி மானியம் கொடுக்காமல் புறக்கணிக்கப்பட்டதன் விளைவுதான் நாடு இந்த நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.